மோடியை ராகுலும் கெஜ்ரிவாலும் சேர்ந்துதான் ஜெயிக்க வைத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் வெளியாகி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் சேர்ந்திருந்தால் பாஜக ஜெயித்திருக்கவே முடியாதுன்னு ஆதாரங்களோட தேர்தல் முடிந்து பல்வேறு விதமான ஆவணங்கள் வெளியாக தொடங்கி இருக்கிறது. அடுத்த கட்டமாக பார்த்தா ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பலவிதமான முறைகேடுகளில் ஈடுபட்டு பாஜகவுக்கு சாதகமாக செயல்பட்டு வந்த நிலையில இன்னும் கூடுதலாக delhi தேர்தலை மையப்படுத்தி பல வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகள் எழத் தொடங்கி இருக்கிறது. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை delhiயில் பிடித்திருக்கிறது பாஜக. தொடர்ந்து மூன்று தேர்தலில் ஜீரோ, ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாத நிலையில் congress. மூன்றாவது முறை முழு மெஜாரிட்டியோட வர வேண்டிய கெஜ்ரிவால் நான்காவது முறை வெற்றி பெற்று மூன்றாவது முறை வர வேண்டிய கெஜ்ரிவால் தோற்றது ஏன் என்கிற பல விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்க்குரலின் வலவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. delhiயினுடைய தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. அங்க வந்து பாஜக பெரு வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருக்கிறது. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது தெரிந்தது தானே? இல்லை, இந்தியா கூட்டணியாக அவர்கள் delhiயில் தேர்தலை சந்தித்திருந்தால் அங்கு இந்தியா கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கும் அல்லது இழுபறியில வந்து நின்று சீனே வேற மாதிரி மாறி இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இவங்க இருபத்தி ரெண்டு, அவங்க நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, இருபத்தி மூணுன்னு இருந்துச்சு. இவ்வளவு தானே அப்படின்னு பார்த்தா மொத்தமாக தேர்தல் எல்லாம் எண்ணி முடித்த பிறகு ரஜ்தீப் சர்தேசாய் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். மொத்தமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் மூத்த ஊடகவியலாளர் அவருடைய விஷயங்களை பாருங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் congress அவங்க வந்து பெற்ற வாக்குகள் ஆம் ஆத்மிக்கு போயிருந்தால், இந்தியா கூட்டணியாக இருந்திருந்தால் இன்னும் பதிமூணு தொகுதிகள் அவர்களால் ஜெயித்திருக்க முடியும். அவர் தொகுதி வாரியாகவே வாக்குகளை போட்டிருக்கிறாரு. திமர்பூர், அதே போல மத்பூர், ரஜிந்தீர் ரஜிந்தீர் நகர், இப்படிலாம் அந்த இருபத்தி மூணு தொகுதிகளையுமே அவர் பதிமூன்று தொகுதியிலே போட்டிருக்காரு. ஏற்கனவே ஒரு இருபத்தி ரெண்டு பிளஸ் ஒரு பதிமூணுனா முப்பத்தஞ்சு தொகுதி. மொத்தம் இருக்கிறது எழுபது தொகுதிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஆளுக்கு முப்பத்தஞ்சு வாங்கிட்டீங்கன்னா யாருக்குமே பெரும்பான்மை இல்லைன்னு வந்திருக்கும். அப்ப அந்த இடம் இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அப்ப இதுவே கூடுதலாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னு வைங்களேன், இவர்களால் வெற்றியே பெற்றிருக்க முடியும் அப்படிங்கிறத தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. Story within story in Delhi, Congress drew a blank but seriously damage Aam Aadmi அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. congress கேண்டிடேட்ஸ் அதிக வாக்குகள், அதாவது வெற்றிக்கும் தோல்விக்கும் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டுக்கு இருந்தது இல்லையா, அந்த ஓட்டுகளை congress வாங்கி இருக்கிறார்கள். இந்த பதிமூணு சீட் இருந்து நெக் டு நெக் இருந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகியிருந்தால் இந்த முறை பாஜக ஜெயித்திருக்கவே வாய்ப்பில்லை அப்படிங்கிற விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பிட்டு விட்டு அவர் கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப முக்கியமானது. இது congress பழிவாங்கி இருக்கிறதா? ஏனென்றால் கடந்த முறை கோவால congress ஜெயிக்க வேண்டியது, அதை ஆம் ஆத்மி போய் போட்டியிட்டு இந்த வேலையை பார்த்து காலி பண்ணதுக்கு ரிவெஞ்ச் வாங்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை அவர் இந்த அந்த இடத்தில் எழுப்பி தொக்க வைக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய தோல்விக்கு congress காரணமா அப்படின்னா, congress வெளியேறுவதற்கு, ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் தான் மேஜர் பார்ட்னர், அதற்கான காரணங்கள் என்னவாக இருந்தது, இல்லை congress என்னென்ன தவறுகளை ஈகோயிஸ்டுக்காக செய்தது, இன்னும் ஒரு படி மேலே போய் அவங்கெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருந்தாங்க அப்படின்னா தண்டிக்கப்படக்கூடிய அளவுக்கு சூத்திரதாரிகளாக இருந்தால் கைது பண்ணணுங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் காங்கிரசினுடைய பிரச்சாரம் அமைந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போ இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஒருங்கிணைந்து இந்தியா கூட்டணியாக எதிர்கட்சியாக நின்றிருந்தால் இன்னும் ஒரு ஸ்டேட் அல்லது ஒரு யூனியன் டெரிட்டரி கா எதிர்கட்சிகள் வசம் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஓவரால் ஜிஸ்டாக இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் அப்படின்னா என்னென்ன குற்றச்சாட்டுகள் தேர்தல் ஆணையத்தின் மீது பாஜகவுக்கு சாதகமாக செயல்பட்டார்கள் என்று வைக்கப்பட்டது. ஏன்னா அது எல்லா எதிர்கட்சிகளுக்கும் பாடம். அதனால நம்ம அதுக்கு போனோம் அப்படின்னா மொதல் விஷயம், தேர்தல் ஆணையம் கெஜ்ரிவாலே கரெக்டாக எலெக்ஷன் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சார். தேர்தல் ஆணையம் எவ்வளோ வாக்கு பதிவாச்சுங்கிறத மறைக்குது, எண்ணிக்கையில் சொல்ல மாட்டாங்க. ஒரு கோடியே இருபத்தோரு லட்சத்தி அறநூற்றி பன்னெண்டுன்னு சொல்ல மாட்டாங்க, அறுபத்தாறு சதவீத வாக்கு. இது எவ்வளோன்னு யாரும் அதை கேல்குலேட் பண்ணி எடுக்க மாட்டாங்கங்கிறதுனால எழுபத்தோரு சதவீத வாக்கு இப்படி சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க எத்தனை ஏற்றுறாங்கங்கிறது தெரியாமல் போயிடும். அதனால இதை ஏன் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் தேர்தல் ஆணையம் மறைக்கிறது அப்படின்னு கெஜ்ரிவால் ஒரு கேள்வியை கேட்டார். ஸோ அதுக்கு ரெண்டு நாள் அடுத்த நாளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய வகையில் அந்த டேட்டாவை எடுத்து கேட்டுட்டாங்க. ஏன்னா கெஜ்ரிவால் அந்த செவன்டீன் சி ஃபார்மில் கை வச்சதும் தேர்தல் ஆணையம் பதறிக்கொண்டு அதுக்கான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்துச்சு. தேர்தல் ஆணையமே நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்குங்கிற விஷயத்தை அவர் பண்ணார். அடுத்து இன்னொரு குற்றச்சாட்டை அவர் எடுத்து முதல்ல போட்டது, எங்களுடைய வேட்பாளர்களை பாஜக கடத்தி கொண்டு போக பார்க்கிறது, நாளைக்கு ஜெயிச்சாங்க அப்படின்னா அப்படியே எங்கள் கட்சியில் சேர்ந்துங்கன்னு முன்கூட்டியே கடத்துவதற்கு வேலை பார்க்குறாங்க, அதுக்கு டெல்லி போலீஸ் போன்றவர்கள் அதை கண்டுக்காம இருக்க மாதிரி தெரியுதுங்கன்னு ஒரு விஷயத்த கொளுத்தி போடுறாரு. அது பெருமளவுக்கு சர்ச்சையாகி பரபரப்பாது. டெல்லியினுடைய ஆளுநர் உட்பட எல்லாரும் வராங்க. அவங்கெல்லாம் வந்து தலையிட்டு இதில் அவர் நான் விசாரணைக்கு உத்தரவிடுறேன், யார் செய்ய பார்த்தது, அப்படி எம்எல்ஏஸை கடத்திடுவாங்களா, அவர் பிஜேபிக்காரர் தான். இத்தனைக்கும் குஜராத்ல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டுட்டு வந்து கெஜ்ரிவாலுக்கு குடைச்சல் கொடுக்கணுங்கிறதுக்காகவே அவரை கூப்பிட்டுட்டு வந்து அங்கே வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தனி டிபேட்டு, தனி அது ஒரு தனி கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது தான் அடுத்த கட்டமாக இந்த என்ட்ரி நடக்குது. இந்த பாயிண்ட் எல்லாம் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். இதற்கு நடுவில் ராகுல் காந்தி சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு அது இந்தியா முழுமைக்கும் நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஏன்னா பிஜேபி என்ன பண்றாங்க, ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டுட்டு போய் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் உள்ளே வர்றாங்க. உள்ளே விட்டு அவங்களுக்கு உடனடியாக ஓட்டர் ஐடியை வாங்கி கொடுத்து பிஜேபிக்கு ஓட்டு போட வைக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. மகாராஷ்டிராவில் ரெண்டு எலெக்ஷன் நடுவில் எப்படி இவ்வளோ லட்சம் வாக்காளர்கள் ஏறுனாங்க அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்கிறார். சுமார் முப்பத்தொன்பது லட்சம் பேர் நாலு மாசத்துல பதினெட்டு வயசு ஆயிட்டாங்கன்னா அப்போ எவ்வளோ பிள்ளைகள் பிறந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதை அவர் கேள்வியாக கேட்டார். இப்போ இது அந்த மாடல் மகாராஷ்டிராவில் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு என்பது டெல்லியில் நடந்திருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் போது டெல்லியில் எவ்வளோ ஓட்டர்ஸ் இருந்தாங்களோ அதே ஓட்டர்ஸ் தான் இப்போ வந்திருக்காங்களா? நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் இருக்காங்களா? இல்லை இந்த நடுவில் அந்த மே டூ நீங்கள் இந்த பிப்ரவரின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு ஆறு ஏழு மாதம், இங்கே ஒரு எட்டு மாதம், இந்த எட்டு மாதங்களுக்குள் அல்லது ஏழு மாதங்களுக்குள் எத்தனை பேரை புதிய வாக்காளர்களாக சேர்த்திருக்கிறார்கள். அது நேச்சுரலாக இருக்கா இல்லை இவங்களை ஏற்றிருக்காங்களா அப்படிங்கிற இந்த கேள்விகள் எல்லாம் அடுத்து எழுகிறது. தேர்தல் ஆணையம் பல விஷயங்களை கட்டுப்படுத்தலை. இன்னும் சொல்ல போனால் பல இடங்களில் மோதல்கள் நிகழ்ந்த போது ஒரு சார்பு தன்மையோடு செயல்பட்டது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளாக அப்படியே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் ரிட்டையர் ஆகிறாரு. இன்னும் ஒரு ஒரு வாரம் அல்லது பத்து நாளைக்குள்ளே அவர் ரிட்டையர் ஆகிறாரு. ஸோ அதுக்குள்ளே அவர் வந்து சரியான வேலையை செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்னுட்டு யார் தன்னை அந்த பதவியில் உட்கார வைத்தார்களோ அவர்களுக்கான தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக இதை செஞ்சிருக்காரா அப்படிங்கிற கேள்வியை வெளிப்படையாகவே கெஜ்ரிவால்ல இருந்து இந்தியா கூட்டணி மொத்தமாக எழுப்பியிருந்தார்கள். இப்ப congress ஆம் ஆத்மி இணைந்திருந்தால் இந்த வெற்றி மோடிக்கு சாத்தியப்பட்டிருக்காது அப்படிங்கிறது தான் அவர் ராஜ்தீப் சர்தேசாயினுடைய அந்த பதிமூணு தொகுதிகளுடைய லிஸ்ட்ல இருந்தும் சரி நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல சில விஷயங்கள் கொஞ்சம் அது பொயட்டிக்காக கூட இருக்கலாம், ஒரு ஒரு பொயட்டிக் ரிவெஞ்ச் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அரவிந்த் கெஜ்ரிவாலை தோற்கடித்தது அப்படின்னா பிஜேபியில் பர்வேஷ் சாஹிப் தான் தோற்கடிச்சார். ஆனால் அந்த வாக்கு அங்கே யாரு அந்த கெஜ்ரிவால் வாங்க வேண்டிய வாக்கை வாங்கி பிஜேபி ஜெயிக்க வச்சதுன்னா காங்கிரசினுடைய சந்தீப் தீக்ஷித். இந்த சந்தீப் தீக்ஷித் ஷீலா தீக்ஷித் அவர்களுடைய மகன். எந்த ஷீலா தீக்ஷித் பதினைந்து ஆண்டுகள் டெல்லியினுடைய முதலமைச்சராக இருந்து கெஜ்ரிவாலால் தோற்கடிக்கப்பட்டு ஆட்சியிலிருந்து இறக்கப்பட்ட ஷீலா தீக்ஷித்தின் மகன் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது தான் இந்த டிஃபரன்ஸை அதிகப்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது ஒருவேளை அது ஒருவேளை பழைய கணக்கு தீர்க்கிறோம் அப்படின்னுட்டு அதுவும் ஒரு வகையில் ஒரு பொயட்டிக் ஜஸ்டிஸோ அப்படிங்கிற கேள்வியும் கூட எழுகிறது. பட் இதனுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணி என்பது அஃபிஷியலாக முடிஞ்சிருச்சா என்பது தான் இது எல்லாத்த விடவும் மிக முக்கியமானது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூட பலரும் இந்த கேள்வியை எழுப்புறாங்க. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, இங்கே மாநில செயலாளராக இருக்கக்கூடிய திரு பே சண்முகம் அவர்களில் தொடங்கி விசிகேவினுடைய தலைவர் எம்பி திருமா அவர்கள்ல இருந்து டாக்டர் தொல் திருமால இருந்து பல பேரும் அந்த கேள்வி எழுப்புறாங்க. இதே இன்டாக்ட் எடப்பாடி அவர்கள் ரொம்ப ஏளனமாக இந்திய கூட்டணி இந்தியா கூட்டணின்னு சொல்றாங்கங்க, அது இங்கே தான் தமிழ்நாட்டை தான் பேசிக்கிறாங்க, வடக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இன்னைக்கு பாருங்க தோத்து போயிட்டாங்கங்கிற இடத்துக்கு அவர் வராரு. அப்போ அந்த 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 இமேஜை காலி பண்ணுற வேலையில் இன்னைக்கு எல்லாரும் இறங்குனாங்கன்னும் போது அதை செ அந்த கேள்வி என்பது இப்போ நேச்சுரலாகவே எழுகிறது. ஆம் ஆத்மி இப்போதைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரே மாநிலமாக எது மாறி இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு பஞ்சாப் மாத்திரம்தான் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்தியா அலையன்ஸினுடைய ஃபியூச்சர் என்ன? ஏன்னா இப்போ ஆம் ஆத்மிக்கு ஏற்கனவே லோக்சபாவில் எம்பிக்கள் கிடையாது, ராஜ்யசபாவில் இருக்கிறவங்க இப்போ இருக்கிறவங்க அதில் எத்தனை பேர் ரிசைன் பண்ணிட்டு பிஜேபிக்கு போக போகிறாங்கிற கேள்வி இருக்குது. இப்போ இதுலேயே கெஜ்ரிவால் கிட்ட இந்த ஜெயிச்ச இருபத்தி ரெண்டு பேரில் எதிர்கட்சி தலைவராக அநேகமாக அதிஷி போகலாம். கெஜ்ரிவால் வந்து ஒத்துட்டாரு, மணிஷ் சிசோடியாவும் தோல்வி அடைந்திருக்கிறார். அதிஷி எதிர்கட்சி தலைவராக போகிறாங்க, கூட இருபத்தொரு பேர் போகிறாங்கன்னா இவங்க அஞ்சு வருஷமும் பி ஆம் ஆத்மி கூட இருப்பாங்களாங்கிற கேள்வி அடுத்த மில்லியன் டாலர் கொஷனாக மாறுகிறது. ஸோ எப்படி எப்படியெல்லாம் இவங்க ஜெயிச்சிருக்க ஜெயிச்சதுக்கான பல ஸ்ட்ராட்டஜி செஞ்சுருக்காங்க. அது நீங்கள் தேர்தல் ஆணையத்திலிருந்து பல குற்றச்சாட்டுகளையும் வைத்தாலும் கூட ஒரு ஐந்து முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு நம்ம அதை கீ ஃபேக்டர்ஸாக பார்த்தோம்னா அது கிரவுண்டில் அதுவும் எது எதிரொலிச்சிருக்கு அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று, கெஜ்ரிவால் என்கிற பிராண்டை அவங்க அக்கக்கா உடச்சி காலி பண்ணாங்க, டிஸ்மேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஆம் ஆத்மி திரும்ப திரும்ப ஜெயிச்சது இந்த மிடில் கிளாஸ் கூட போய் கனெக்ட் ஆகிறதுக்கு அவர் ஒரு காமன் மேனாக, நான் உங்கள்லேருந்து வந்த ஒருத்தன், நான் ஒரு சாமானியன் அப்படிங்கிறத அவர் கொண்டு வந்த அந்த பாயிண்ட்டை அவர் மொத்தமாக பொய்யினுடைய வடிவமாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் கவுண்டர் நரேட்டிவ் கொடுத்து அவங்க பல வேலைகளை பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே அவர் ஒரு பொய்யர்னு சொன்னாங்க. பட் அது அங்கே பலிக்கலை. திரும்ப திரும்ப அவர் மீது அந்த அந்த கேஸில் உள்ளே போனதுலேருந்து பல விஷயங்கள் டவுட்ஸை கிரியேட் பண்ணதுங்கிறது கம்ப்ளீட்டாக அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி ப இருபதுல அவங்க தோல்வி அடைந்ததை திரும்ப ரீடிஃபைன் பண்ணி ரீஸ்ட்ரக்சர் பண்ணி மக்களிடம் எடுபடக்கூடிய வகையில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறது. கெஜ்ரிவால் உங்களில் ஒரு ஆள் கிடையாது, அவர் வந்து அவருடைய இது அப்படிங்கிறது செல்வம் சார்ந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது ஒரு தன்னலமிக்கவர், ஒரு மக்களுக்கானவர் இல்லைங்கிற ஒரு பரப்புரையை அவங்க டோர் டு டோராக செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது மிக முக்கியமானது, ஆர்எஸ்எஸ் என்னுடைய டோன் அவங்க எடுக்காம அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் எடுத்தது. அந்த மாநில கட்சியை போல பிராந்திய உணர்வுகளோடு இருப்பதாக அப்படி ஒரு விஷயத்தை செயல்படுத்தியது ஹைப்பர் லோக்கல் எலெக்ஷன். இப்போ பாருங்க, நம்ம ஊரில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒழுங்காக டாக்டர் கிடையாது, இந்த மகிழா கிளினிக் மொஹல்லா கிளினிக்னு சொன்னாங்க. அதே போல் அந்த குழந்தைகளுக்கான அந்த உணவுன்னாங்க, இந்த தண்ணி வரும் அப்படின்னாங்க, இது எதையுமே செய்யலை பாருங்க அப்படின்னுட்டு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிரச்சனைகளை மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தி நகர்த்தினார்கள். நம்மளாம் ஹிந்துஸ்ங்கிற அந்த பிரச்சாரத்தை அவங்க எடுக்கவே இல்லை. ஆக்சுவலாக இதுக்கு முன்பாக நடந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதுலேயே பாஜக வெற்றி பெற்றது அப்படிங்கிறது அவங்க அதை கையில் எடுத்ததுனால அந்த ஸ்ட்ராட்டஜியை பக்காவாக அவங்க நகர்த்திருக்காங்க. லோக்கல் சிவிலைசேஷன் அங்கே போயிட்டு நேரடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் ரூட் லெவலில் இவங்க ஆட்களை இறக்கி விட்டது. ஆர்எஸ்எஸ்காரங்க இந்துத்துவாவை பேசி ஓட்டு கேட்கல, உள்ளே போய் டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. பட் இந்துத்துவாவை தாண்டி அவங்க வந்து இதை பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மூன்றாவது பார்க்கக்கூடியது ஆம் ஆத்மியினுடைய ரெவடி கல்ச்சர்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்களே போயிட்டு மக்கள் நலத்திட்டங்கள் அப்படின்ட்டு பல விஷயங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தலில் அவ்வளவு திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் உங்களுக்கு வாரி இறக்கின மாதிரி பல திட்டங்களை இறக்கி நகர்த்தி மகா மத்திய பிரதேஷ், ஹரியானா, மகாராஷ்டிரா இந்த மூணுத்துலேயும் அவங்க கொண்டு வந்த மாதிரி லோயர் இன்கம், குறைந்த அளவிலான வருமானம் இருக்கக்கூடிய அந்த குரூப்ஸை டார்கெட் பண்ணி அவர்களுடைய பரப்புரை என்பது போய் சேர்ந்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக ஆயிரத்தி எழுநூறு பேர், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அப்படிங்கிறது ஓனர்ஷிப் ரைட்ஸாக நாங்கள் கொடுப்போங்க. வந்து காலனி பகுதிகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் இடம் உரிமை உங்களுக்கு கொடுப்போம். அதே போல் பத்து லட்சம் இன்சூரன்ஸ் யார் கிக் ஒர்க்கர்ஸாக அந்த டெலிவரி பண்ணிட்டு போயிட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிருக்கு கொடுப்பது, எல்பிஜி சிலிண்டர் நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம், இன் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் எல்லாத்தையும் இணைந்து, அதாவது ஒரே சிட்டி ஒரே டிரான்ஸ்போர்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்க கொடுத்தது அப்படிங்கிறது ஆம் ஆத்மியினுடைய விஷயங்களை எதிர்த்து இவங்களும் அதுக்கு சரிக்கு சமமான போட்டி. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் அங்கே மேலேயும் இருக்கோம் அப்படின்னும் போது எங்களால் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. இது நான் மூன்றாவது. நான்காவது பார்க்கும் பொழுது ஆப்பினுடைய லாயலிஸ்ட், ஆம் ஆத்மியின் கட்சியினுடைய தீவிர தொண்டர்களாக விசுவாசமிக்கிறவர்களாக இருந்த அதே நேரம் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக கிரவுண்டில் அவங்க போனால் அவங்களால இவ்வளோ ஓட்டு வாங்க முடியும்னு இருந்த ஆட்களை டார்கெட் பண்ணி அழைத்து வந்தது அப்படிங்கிறது தான் இவங்க செஞ்ச மிக முக்கியமான ஒரு வேலையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை அதை ப்ராப்பராக அதை டிஸ்மேண்டில் பண்ணியிருக்காங்க. கெஜ்ரிவாலோடு இருந்த பல பேர், நீங்கள் இது வந்து எம்பியாக இருந்த ஸ்வாதி மலிவாலிருந்து பலரையும் நீங்கள் சொல்லிக்கலாம். பட் அவங்க வந்து கிரவுண்ட் ஒர்க்கர் கிடையாது. ஆனால் வெளியில் தெரிஞ்ச முகமாக இருந்தவங்க ஸ்வாதி மலிவால். அவங்கள தாண்டி கிரவுண்டில் வேலை செஞ்ச ஆட்கள் அந்த அந்த அண்ணாசரை கேம்பெயின் அந்த காலகட்டத்திலேருந்து இருந்து விசுவாசமாக கூட ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த அந்த இதை உடச்சி தூக்கிட்டு வந்ததுங்கிறது ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. கடைசியாக மிடில் கிளாஸை நோக்கி போனது. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அப்படிதான் ரிலேட் பண்ணார். நான் ரொம்ப சாமானியன், ஹிந்தி பே இங்கிலீஷ் தெரியல, நான் அசிங்கப்பட்டேன், ஹிந்தி பேசுனதுக்காக என்ன இதுவாக ஏ ஏளனமாக பார்த்தாங்க, ஒரு ஏழைத்தாயின் மகன், இந்த இது இருக்கு இல்லையா, அப்படியான ஒரு மிடில் கிளாஸ்க்கு மத்தியில் அது எப்படி கனெக்ட் ஆச்சோ இந்த முறை அவர் அந்த அந்த வார்த்தைகளை சொல்லலையே தவிர மிடில் கிளாஸ்க்கான அந்த கரப்ஷன் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க, ஆனால் இல்லை இந்த மாதிரிலாம் இவங்க இவ்வளோ இது பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. குறிப்பாக இந்த கடைசியாக இன்கம் டேக்ஸ் வரைக்கும் அவங்க போயிட்டு அது எல்லாருக்கிட்டையும் அந்த பன்னெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள், சிவிக் ஒர்க்கர்ஸ்க்கானது செக்ஷன் வாரியாக அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை டார்கெட் பண்ணி போட்டது அப்படிங்கிறதன் மூலமாகத்தான் இந்த வெற்றியை அவர்கள் சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இது ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்த்தா இவ்வளவு விஷயங்களும் எடுபட்டு இருக்கிறது. கூடுதலாக அவங்க ஃப்ரீ அண்ட் ஃபேர்னஸ் இல்லாத மற்ற வேலைகளையும் செய்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் பார்க்க முடிகிறது. வெளிப்படைத்தன்மை தேவை அப்படிங்கிற இடத்துல இருந்து எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக செய்யணும் அப்படிங்கிறது ஒன்று. இந்தியா கூட்டணி கிட்ட ஒற்றுமை இல்லாத வரை, ஏன்னா நீங்கள் ஃப்ரீ அண்ட் ஃபேராக இல்லைங்கிறதையே ஒவ்வொரு கட்சி தனித்தனியாக கேட்கறதுக்கும் இணைந்து ஒரு ஃப்ரண்ட்டாக நின்று அப்போசிஷனாக நீங்கள் அதை எதிர்த்து தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணுதுன்னு சொல்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்கு இல்லையா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவீங்க அப்படின்னா ஒரே குரலில் பேசாத வரைக்கும் அது ஓப்பன் அட்வான்டேஜ் டு பிஜேபியாகத்தான் இருக்கும் என்பதற்கு delhi மற்றும் ஒரு உதாரணம் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஹேட்ரிக் ஜீரோ என்கிற எண்ணிக்கையை congress பெற்றிருக்கிறது என்று சொன்னால் என்ன தவறு என்பதை அவர்கள் தான் யோசித்துக் கொள்ள வேண்டும். கெஜ்ரிவால் தன்னுடைய தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு அவர் மீண்டு எழுகிறாரா, எப்படி போக போகிறார்? ஏன்னா இப்போ அவர் அதிகாரத்தில் இல்லாதவரா என்பதை தாண்டி எதிர்கட்சி அரசியலை கட்சி தலைவராக தான் அவர் செய்ய வேண்டும், எம்பி எம்எல்ஏவாக அவர் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இதனுடைய நீட்சி எப்படி போகுது, அதனுடைய ட்ராக்ஸ் எப்படி போகுது, இந்தியா கூட்டணியினுடைய எதிர்காலம், அதை பொறுத்து மோடியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்பதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.